பாஸ்டர், உங்களிடத்தில் ஒரு கேள்வி. யோவான் 14:23 இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் என் வசனத்தை கைக்கொள்வான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோட வாசம் பண்ணுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லியிருக்கிற வசனம் தேவன் இரண்டு பேர் உண்டு என்பதற்கு பலத்த ஆதாரமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் இதுவரையிலும் கேட்ட ரெண்டு பேர் உண்டு சொன்ன இடங்களெல்லாம் இல்லை, இருவர் தான் இல்லை, ஒருவர் தான் உண்டு என்று சொல்லுகிறீர்கள். இந்த வசனத்தை இல்லை ரெண்டு பேர் என்று ஆணித்தரமாக சொல்லி இருக்கும்போது அது எப்படி ஒருவராக முடியும்?
சரியான கேள்வியை கேட்டீர்கள் பிரதர்.
சரி.
பரிசுத்த வேதாகமத்தில் நான் ஏற்கனவே அநேக செய்திகள் சொல்லிக்கொண்டு வருகிறபடி பிதாவாகிய தேவனுக்கும் கிறிஸ்துவுக்குரிய அல்லது பிதாவுக்கும் குமாரனுக்குரிய ரகசியம் சபைகளுக்கு தெரியாததினால் பிதாவையும் குமாரனையும் ரெண்டு பேர் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆனால் பிதாவும் குமாரனும் ஒரே நபர் என்பதற்கு பரிசுத்த வேதாகமத்தில் ஏராளம் வசனங்கள் இருக்கிறது. தேவன் சாயலும் ரூபமுமானவர், காணக்கூடாத ஆவியும் காணக்கூடிய ரூபமுமானவர். அந்த ரூபமானவர் கர்த்தர் தான் இங்கே பூமியில் ரெண்டாம் மனுஷனாய் வந்திருக்கிறவர். 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும்போது ரெண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் ஒருவர் தான் உண்டு என்று பழைய ஏற்பாடு முழுவதிலும் நாம் வாசிக்கிறோம். ஒரே ஒரு கர்த்தர் தான் உண்டு. இஸ்ரவேலேக்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 6:4. அந்த ஒரே கர்த்தர் தான் பிதா என்று ஏசாயா 63:16 சொல்லுகிறார். கர்த்தாவே, நீர் எங்கள் பிதாவும் எங்கள் மீட்பருமாக இருக்கிறீர் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே பிதாவும் அவர்தான், மீட்பரும் அவர்தான். ஆகவே மீட்பராய் வர வேண்டுமானால் அவர்தான் வர வேண்டும். கர்த்தர் தான் மீட்பராய் வர வேண்டும். பிதா எப்படி மீட்பராய் வர முடியும்?
யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவனும் என்னை பார்த்து உயிரோடு இருக்க முடியாது என்று சொல்லுகிறார். அவரை பார்த்து உயிரோடு இருக்க முடியாத தேவன் எப்படி நம்மிடத்தில் வர முடியும்? ஆனால் அவர்தான் வருகிறார். இரண்டாம் மனுஷன் வானத்திலிருந்து வந்த கர்த்தர். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய கர்த்தர் யூதா கோத்திரத்தில் தோன்றினார் என்பது பிரசித்தமாக இருக்கிறது. கர்த்தர் தான் யூதா கோத்திரத்தில் தோன்றினார். பார்த்து உயிரோடு இருக்க முடியாதவர் எப்படி யூதா கோத்திரத்தில் ஒரு மனிதனாக இருக்க முடியும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதலாவது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏசாயா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில், அந்நாளில் கர்த்தரின் கிளை இஸ்ரவேலில் தப்பினவர்களுக்கு மகிமை அலங்காரமாய் இருக்கிற என்று எழுதியிருக்கிறார். ஆகவே கர்த்தர் நேரடியாய் வராமல் கர்த்தரின் கிளையாக அவர் மாறி வருகிறார். கர்த்தராகிய கிறிஸ்து தான் இரட்சகராக வந்திருக்கிறவர். ஆனால் கர்த்தருடைய கிறிஸ்துவாக மாறி அவர் வந்திருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மரத்தின் ஒரு கிளை போல, கர்த்தருடைய கிளை போல அவர் மாறி மனிதனாக வந்திருக்கிறார். கர்த்தரே ஆவியானவர் என்று 2 கொரிந்தியர் 3:17 சொல்லுது. அந்த ஆவியான கர்த்தர் தன்னுடைய ஆவியினால் ஒரு மனித சரீரத்தை தன்னுடைய ஆலயமாய் உருவாக்கி வந்திருக்கிறார். லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் 30-31 வசனத்தில் வாசிக்கிறோம். பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், அப்பொழுது உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் என்னப்படும். கர்த்தருடைய ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆவியினால் ஒரு மனித சரீரம் கன்னிமரியாளின் வித்திலே உருவாகி பாலகனாய் பிறக்கிறார். கர்த்தருடைய ஸ்தோத்திரம். மரமும் அவர்தான், கிளையும் அவர்தான். மரத்தின் கிளையாக இவர் வந்திருக்கிறார். 1 தீமோத்தேயு 3:16 நாம் பார்க்கும்போது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று எழுதியிருக்கிறார். தேவன் தான் மாம்சத்தில் வந்திருக்கிறார். இப்போ நாம் காண்கிற விஷயம், பரலோகத்தில் இருந்து அவர் பூமிக்கு வந்திருந்தாலும் பரலோகம் காலியாகவில்லை. இப்ப மரத்திலிருந்து கிளையாய் ஒரு கிளை வருகிறது போல கிளை எண்ணப்பட்ட தாசனாக அவர் வந்திருக்கிறார். சகரியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கும் போது இங்கே கர்த்தர் சொல்கிறார், கிளை எண்ணப்பட்ட தாசனை வரப்பண்ணுவேன். தாசனாக அவர் மனிதனாக வருகிறார். வந்தவர் சொல்லுகிறார், யோவான் 8:24 சொல்லுகிறார், நானே அவர் என்று விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள். நான் தான் பாவத்தை மன்னிக்கிற ஒரே தேவன் என்று நீங்கள் நம்ப வேண்டும் என்று சொல்கிறார். மார்க் 2:7 தேவன் ஒருவர் தவிர பாவங்களை மன்னிக்கத்தக்கவன் ஒருவனும் இல்லை என்று எழுதியிருக்கிறது. ஆனால் பூமியிலே அவர் பாவத்தை மன்னிக்கிறவராயிருந்தார். பாவத்தை மன்னிக்கிறவராயிருந்தார். ஓ, தேவன் ஒருவர் தான் பாவத்தை மன்னிக்க முடியும். ஆனால் இவர் மனிதனாயிருந்து பாவத்தை மன்னிக்கிறார். அப்போ யூதர்கள் கேள்வி கேட்குறாங்க, இவன் மனுஷனாக இருக்க எப்படி பாவங்களை மன்னிக்க முடியும், இவன் தேவதூஷணம் சொல்லுகிறான்னு சொன்னார். அப்ப இயேசு சொன்னார், பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டென்று நீங்கள் அறிய வேண்டும் என்று அதே மார்க் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அவர் தேவன் மனிதனாய் வந்திருப்பதனால்தான் பாவத்தை மன்னிக்கிறவராக இருக்கிறார். பாவம் இல்லாதவர் தான் பாவத்தை மன்னிக்க முடியும். தேவனுடைய ஆவியினால் வார்த்தை மாம்சமானவராய் அவர் வந்திருக்கிறபடியினால் அவர் பாவம் இல்லாமல் புருஷ சித்தத்தில் வராமல் தேவனுடைய ஆவியினால் உருவாக்கப்பட்ட மனிதகுமாரனாய் இருப்பதனால் அவர் பாவம் இல்லாதவராய் இருக்கிறார். அவர் பாவம் இல்லாதவராய் இருக்கிறபடியினால் தான் அவர் பாவத்தை மன்னிக்க முடியும். அப்போ பாவத்தை மன்னிக்க முடியும், நீங்கள் அதை அறிய வேண்டும் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இவர்கள் அதை அறியவில்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே தேவன் தேவனாக இருக்கும் போதே அவர் கிளையாக மனிதனாக இருக்கிறார். அதனால் தான் இயேசு சொன்னார், நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று யோவான் 8:24 சொன்னார். உடனே யூதர்கள், புரியாத யூதர்கள் கேட்கிறாங்க, நீர் யார்? உடனே 25ஆம் வசனத்தில் இயேசு மறுபடியும் சொல்லுகிறார், நான் ஆதி முதல் சொல்லி இருக்கிறவர் தான். அப்போ ஆதி முதல் என்று சொன்னால் பைபிளில் ஆதி முதல் வசனம் சொல்கிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். யோவான் 1:10 நான் வாசிக்கும் போது அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, ஆனால் உலகமோ அவரை அறியவில்லை. அப்போ உலகத்தை உண்டாக்கினவர் உலகத்தில் இருக்கும் போது எப்படி இருந்தார்? கிளை எண்ணப்பட்ட தாசனாக வந்திருக்கிறார். தேவனுடைய மனித ரூபமாக சரீரமாக அவர் வந்திருக்கிறார்.
எப்படி வந்திருக்கு? ஆலயமாட்டு வந்திருக்கிறார். தேவன் வாசம் பண்ணுகிற ஆலயமாக. சங்கீதம் 11:4 சொல்லி இருக்கிறது, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். அப்போ தேவன் மனிதர் நடுவில் வர அவருக்கு ஒரு ஆலயம் உண்டு, சரீரம் உண்டு. அப்போ தேவன் ஒரு மனித சரீரத்தை எடுத்து நம் நடுவில் வந்திருக்கிறார், கிளையாக வந்திருக்கிறார். அவருடைய ஆவியினால் ஆவியை ஊற்றி அந்த ஆவியினால் அவர் வந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வீகம் மனுஷன், தெய்வீகம் வேற, மனுஷிகம் வேற. மனுஷீகத்தில் அவர் வந்திருப்பதனுள்ளே பல நோக்கம் உண்டு. 8 முக்கியமான நோக்கங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று, நமக்காக மரிக்க வேண்டும், நம்ம பாவத்தை பரிகரிக்க வேண்டும். இன்னொன்று, அவர் கர்த்தருடைய ஆலயமாக வேண்டும், தேவனாகிய கர்த்தருடைய ஆலயமாக வேண்டும்.
கண்டிப்பாக.
தேவனாகிய கர்த்தருடைய ஆலயமாக வேண்டும் என்றால் தேவனாகிய கர்த்தர் ஆலயத்துக்குள்ளே இருக்க வேண்டும். ஆகவே இப்போ மனிதனாய் நிற்கிறார். தேவன் தேவனாய் இருக்கிறார், தேவன் கர்த்தருடைய கிளையாக இவர் மனிதனாய் இருக்கிறார். ஆகவே இவரும் அவரும் ஒரே நபர் தான், ரெண்டு பேர் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஆவி ஆத்மா சரீரம் உள்ள ஒரே தேவன். ஆவி ஆத்மா சரீரம் உள்ள ஒரே தேவன். ஆவியும் ஆத்மாவும் தனித்து இயங்க முடியும். தேவன் ஆவியும் ஆவிக்குரிய சரீரம் உள்ள தேவனாக இருக்கிறார். ஆனால் அவருடைய அனாதி திட்டத்தில் அவர் ஒரு நாள் மனிதனாய் மனிதர் நடுவில் பிள்ளைகளோடு இருக்க அவர் வர வேண்டும் என்பது அவருடைய திட்டம். யாத்ராகமம் 25ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறார், நான் அவர்கள் நடுவிலே வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக என்று சொல்லுகிறார். ஆகவே மனிதன் ஒரு ஆலயத்தை அவருக்கு கட்டி கொடுக்க முடியாது. வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி. எனக்கு நீங்கள் எப்படிப்பட்ட ஆலயத்தை கட்டுவீர்கள் என்று கேட்கிறார். ஏசாயா 66:1-2 கேட்கிறார். கர்த்தருடைய ஸ்தோத்திரம். ஆகவே தேவனே நம் நடுவில் வாசம் பண்ணுவதற்கு தம்முடைய ஆவியினால் ஒரு ஆலயத்தை சரீரத்தை உருவாக்கி குமாரனா இங்கே நிறுத்தி இருக்கிறார். தேவன் தேவனா இருக்கிறார், அவருடைய ஆலயம் சரீரத்து இங்கே இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே தேவனுடைய அவருடைய தெய்வீகத்தையும் அவருடைய மனுஷீகத்தையும் காட்டுவதுதான் இந்த சம்பவம். இப்படி இருக்கும்போது மனுஷீகம் வேற, தெய்வீகம் வேற. தேவன் மரிக்க முடியாது, இவர் மரிக்க முடியும். இப்போ ரெண்டா தான் நிற்கிறது, மரமும் கிளையும் ரெண்டா தான் நிற்கிறது. ஆனால் ரெண்டு மரம் அல்ல, ஒரே மரத்தின் கிளை, தேவனுடைய கிளை, கிளை என்னப்பட்ட தாசனாய் நிற்கிறார். இப்போ அவர் சொல்லும்போது, ஒருவன் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனையை கை கொள்ளுவான், அவனிடத்தில் பிதா அன்பா இருப்பார், நாங்கள் வந்து அவனிடத்தில் வாசம் பண்ணுவோம். இப்போ பாருங்க, அப்போ ரெண்டு பேருன்னு சொன்னா நாங்கள் என்கிற பன்மை வார்த்தையை தான் அங்கே உபயோகப்படுத்த முடியும். நாங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் அவர் மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு பிதாவினுடைய நித்திய வீடாய் மாற்றப்பட்டிருக்கிறார். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை பாருங்கள். அதிலே நான் தேவாலயத்தை காணவில்லை, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவருமே ஆலயம்.
சர்வவல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் இந்த ஆலயத்துக்குள்ளே ஆட்டுக்குட்டியானவர் என்கிற ஆலயத்துக்குள் இருக்கிறார். கொலோசெயர் 2:9 சொல்லுகிறது, தெய்வத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் இருக்கிறது. ஆவியும் ஆத்மாவுமான தேவன் பிள்ளைகளோடு இருக்க ஒரு மனித சரீரத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய தெய்வத்துவத்தை முழுமைப்படுத்துகிறார். அவருக்கு ஒரு மனித சரீரம் உண்டு. ஆக இந்த மனித சரீரத்தில் அவர் நம்மை போல பாடுபட வேண்டும், சோதிக்கப்பட வேண்டும், நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் சுமந்து தீர்க்க வேண்டும். அப்படியாக பாவ பரிகார பலியாக அவர் மரிக்க வேண்டும். உயிர்த்தெழுந்து பிதாவின் நித்திய வீடாக அவர் மகிமைப்படுத்தியிருக்கிறார். மகிமைப்படுத்தப்பட்ட பிறகு பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்கிறார், உலகத்தின் முடிவருந்தும் சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். நாங்கள் உங்களோடு கூட இருக்கணும்னு சொல்லலை, நான் உங்களோடு கூட இருக்கிறேன். வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 3-4 வசனத்தை வாசிங்க. அங்கே இனி ஒரு சாவும் வராது, தேவனும் ஆட்டுக்குட்டியானவர் இருக்கிற சிங்காசனம் இருக்கிற ரெண்டு பேர்ல ஒரே நபராக இருக்கிறார். தேவனும் ஆட்டுக்குட்டியானவரும் ஒரே நபராக இருக்கிறார். அப்போ 4ஆம் வசனம் சொல்லுது, அவருடைய ஊழியக்காரர் அவரை தரிசித்து அவரை சேவிப்பார், அவருடைய நாமம் அவர்களுடைய நெற்றிகளில் இருக்கும். ஒருவர் அவருடைய நாமம் நெற்றிகளில், ரெண்டு பேர் இல்லை. மனிதனை ரட்சிக்க அவர் தன்னை பிரித்து கொண்டு குமாரனாய் வெளியில் மாம்சத்தில் வெளிப்பட்டிருக்கிறார். ரெண்டு பேர் இல்லவே இல்லை, தெய்வத்துவத்தில் இணையே இல்லை. யூதர்கள் சொல்லுகிறது 100க்கு 100 சத்தியம், பழைய ஏற்பாட்டுப்படி, தீர்க்கதரிசியுடைய அமைப்புப்படி. ஆனால் ஒன்று அவர்களிடத்தில் உள்ள தவறு, பாவத்தை மன்னிக்க பழைய ஏற்பாட்டில் ஆட்டுக்குட்டிகளை ஆடு மாடை கொண்டு பலி செலுத்தினார், பாவ நிவாரண பலி. ஆனால் இயேசு கிறிஸ்துவே நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறவர் கிறிஸ்துவே, அவர்தான் ஆட்டுக்குட்டியானவராய் பலியாக வேண்டும் என்கிற இந்த ரகசியம் யூதர்களுக்கு புரியாததினால் அவரை சிலுவையில் அறைந்தார். இன்று வரைக்கும் அதை அறியாமல் இருக்கிறார். ஆனால் இந்த நாட்களிலே கர்த்தர் யூதருடைய கண்களை திறக்கப் போகிறார். இவர்தான் மேசியா என்றும் இவர்தான் மெய்யான தேவன் என்றும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறார். அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் போது உலகத்துக்கே ஒரு அடையாளமாகவும் ஆச்சரியமான ஒரு காரியமாக மாறும். மரித்தோரிலிருந்து ஜீவன் உண்டானது போல் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு ரோமர் 11ஆம் அதிகாரத்தில். ஆகவே இது ரெண்டு பேர் அல்ல, ஒரே நபர் தான். ரெண்டாக பிரித்து மனுஷியத்தையும் தெய்வத்தையும் ரெண்டாக்கிட்டு ஒன்றா சேர்க்கிறதுனால நாங்கள் என்று சொல்லுகிறோம். இந்த வார்த்தை தான், எழுத்து தான் எல்லாரையும் கொன்று கொண்டிருக்கிறது. தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்கிறதுனால தான் ரெண்டு பேராய் அவர்கள் எப்போதுமே ரெண்டு பேர் என்று பார்க்கிறதுனால தான் குழப்பம். அவர் ஒருவர் தான் எதுக்காக இப்படி பிரிக்கப்பட்டு வந்திருக்கிறார் என்பதை பார்க்க முடியாததினால் ரெண்டு பேர் ஆக்கி கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆகவே தேவன் ஒருவரே, ஒருவராய்த்தான் அவர் கடைசியில் சிங்காசனத்தில் ஒரே ஆள் ரூபத்தில் இருக்கிறார், ஒரே நாமத்தில் இருக்கிறார்.
சகரியா 14:9 அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார், ஒரே கர்த்தர் பூமியின் மீதெங்கும் ராஜாவாக இருப்பார், அவருடைய நாமமும் ஒன்றாயிருக்கும். ஒரே தேவன், ஒரே நாமம், ஒரே தேவன் ஒரே சிங்காசனத்தில் இருக்கிறார். அவருடைய நாமம் அவருடைய நெற்றிகள் இருக்கிறது. அவருடைய பரிசுத்தவான்கள் அவரை சேவித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஆகவே 2 பேருக்கோ 3 பேருக்கோ, திருத்துவக்காரர் சொல்கிற 3 பேருக்கோ இருத்துவக்காரர் சொல்கிற 2 பேருக்கோ இடமே கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மகிமைப்படுவாராக. ஆமென்.